பாவ புண்ணியங்கள், பாவம் புண்ணியம் இந்த இரண்டும் கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் மாறிவிடுமா? முதல் கேள்வி. இரண்டாவது, புனித தலம் என்று சொல்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய கங்கா, யமுனா, காவிரி, வைகை, தாமிரபரணி போன்ற புண்ணிய நதிகளில் குளித்தால் இந்த பாவம் புண்ணியம் போய்விடுமா? பாவம் போனால் புண்ணியமும் சேர்ந்துதானே போகும். கங்கையில் குளித்து பலர் பாவத்தை போக்குவதாக அங்கே நீராட காசிக்கு செல்கிறார்கள் கங்கை நதியில். ஒருவர் கேட்டார், நீங்கள் உங்கள் பாவத்தை போக்குகிறீர்களா? அப்படியென்றால் அந்த நீங்கள் செய்த புண்ணியமும் போய்விடும் அல்லவா? ஒன்று மட்டும் தனியாகத்தான் போகுமா என்பதுதான் கேள்வி. பாவம் புண்ணியம் என்பது அவரவர்களுடைய செயல்களை பொறுத்துத்தான் அமைகிறது. நல்லது செய்தால் நன்மை வரும், கெட்டது செய்தால் தீமை வரும். இதுதான் நியதி. இதைத்தான் மறைமுகமாக கர்மா என்று சொல்வார்கள். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்று சிலர் சொல்வார்கள். அதனுடைய பொருள் இதுதான். நாம் எதை செய்கிறோமோ அதன் பலனை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். இதைத்தான் மறைமுகமாக கர்மா என்பார்கள். புனித நதியில் குளிப்பதாலோ அல்லது புனித ஸ்தேத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபடுவதாலோ உங்களுடைய பாவம் போகாது. பாவம் முதலில் செய்யாமல் இருங்கள். மற்ற உயிரினங்களை கொல்லாமல் இருங்கள். அப்படி கொன்று வேறு யாராவது கொன்று அதன் மாமிசத்தை குடித்தால் அதை சாப்பிடாதீர்கள். ஒரு உயிரை கொல்வதுதான் பாவம். ஒரு உயிர்களுக்கு நன்மை செய்வது புண்ணியம். இதுதான் மறைமுகமாக இருக்கிறது. பாவம் புண்ணியம் என்பது அவரவர் கையில் இருக்கிறது. கோயிலுக்கு போவதாலோ புனித நதியில் நீராடுவதாலோ பாவம் புண்ணியம் போகாது. அதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று நான் கருதுகிறேன்.